காத்திருந்த நேரம் மாறி பூக்கும் நேரம் வரும். நீ பூத்து காய்த்து கனி கொடுத்து வாழ்க்கை மாறிவிடும். மனசே அலையாதே, மனசே கலங்காதே, மனசே திகையாதே.
ஏசாயா அதிகாரம் 48, இறைவார்த்தை 17. உன் கடவுளாகிய ஆண்டவர் நானே, பயனுள்ளவற்றை உனக்கு கற்பிப்பவரும் செல்ல வேண்டிய வழியில் உன்னை நடத்துபவரும் நானே. அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு மனிதர் பலர் பேசக்கூடிய வார்த்தைகள் சில நேரம் நமக்கு பயனற்றதாக இருக்கின்றது. ஆனால் ஆண்டவர் பயனுள்ளவற்றை நம்மோடு கூட பேசுகின்றார், பயனுள்ள வழியில் நம்மை நடத்துகின்றார். இந்த நாள் இறைவன் நமக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு ஆலோசனையும் ஒவ்வொரு வார்த்தையும் நமக்கு பயனுள்ளதாக இருக்கின்றது. அந்த நாளை வழிநடத்தக்கூடிய விளக்காக இருக்கின்றது. நம்முடைய இருளான சூழ்நிலைக்கு அது ஒளியாக திகழ்கின்றது. ஆகையால் இறைவனுடைய பயனுள்ள வார்த்தையை கேட்டு நம்முடைய வாழ்வை சிறப்படுத்துவோம், சீர்படுத்துவோம், இறைவனோடு பயணிப்போம். ஆமேன். God bless you.